Hello friends, நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படுற kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். அதே போல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. அதே போல் சூடான பாலில் கொஞ்சமாக பவுடர் போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா can water மூடி ரெண்டு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் குப்பையில் தூக்கி போடுற வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மூடி எதுக்காக நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைட்டர் வைக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் டபுள் டேப் எடுத்துக்கோங்க. டபுள் டேப் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண டபுள் டேப்பை ஒரு மூடியில் ஒரு பாதி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு மூடிலையும் நம்ம ஒட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பேக் சைடு ரெண்டுமே ஒட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மேலே இருக்கிற பேப்பரை எடுத்துடலாங்க. நீங்கள் டபுள் டேப்பை நல்லா அழுத்தி ஒட்டிக்கோங்க. அப்போ தாங்க அந்த கேன் மூடியை விட்டு அந்த டபுள் டேப் வராமல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுமே எடுத்துட்டேன். இப்போ நான் ஒட்டி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். நீங்கள் டைல்ஸு இல்லைன்னா செவர் எதுனாலும் ஒட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டுமே ஒட்டிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக இடையில அந்த லைட்டர் வைக்கிற அளவுக்கு லைட்டாக கேப் விட்டு நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒட்டிட்டேன். இப்போ லைட்டர் வச்சுக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. செலவே இல்லாமல் ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப டைட்டாகவும் இருக்குங்க. நம்மளே எடுக்கிறதுக்கு அது கீழேயும் உழுகாது. அதே போல் அந்த டபுள் ஸ்டிக்கர் பார்த்து நல்லா ஒட்டிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தா பார்த்தீங்கன்னா பால் எடுத்துக்கோங்க. பாலை நல்லா காய வச்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே நம்ம கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. பால் பாருங்கள், சூடாக தாங்க இருக்குது, சில்லுன்னெலாம் இல்லை. உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுங்க. பாருங்கள், நான் பால் ஊற்றிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நான் பால் ஊற்றிக்கிட்டேங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா சூடான பாலில் கொஞ்சமாக பவுட்ரு போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. இப்போ பாருங்கள், நான் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். நம்ம முகத்துக்கு போடுற பவுடரை நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சம் போல் சேர்த்தா போதுங்க, அதிகமாக நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அந்த பவுடர்லாம் அந்த பால் கூட நல்லா கரைஞ்சி வரணுங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துச்சு. ஸ்பூன் எடுத்து நீங்கள் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா சூடான பாலில் தங்கத்தை நீங்கள் போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இயரிங்ஸ் மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள்.
இப்போ இந்த இயரிங்ஸை இந்த பால் கூட போட்டுட்டு நீங்கள் கை வச்சு நல்லா டிப் பண்ணி விடுங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு அந்த பால் கூட மூழ்கிற அளவுக்கு நல்லா டிப் பண்ணி விட்டுக்கோங்க இந்த கம்மலை. அதுக்கு முன்னாடி இந்த கம்மல் எந்த அளவுக்கு கலராக இல்லை நீங்களே பார்த்துருப்பீங்க. தங்க கம்மலாக இருந்தாலும் கொடுங்க, நம்ம காதில் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் கலர் டல்லாக மாறி இருக்குங்க. அந்த மாதிரி மாறாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இது ட்ரை பண்ணி பாருங்க. நானுமே ஷாக் ஆகிட்டேன், அவ்வளோ ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. கரெக்டாக நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஊற வச்சா போதுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. நீங்களே பாருங்கள், இந்த கம்மல் அந்த பால் கூட நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுங்க, நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது எந்த அளவுக்கு டல்லாக இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. அடுத்தா பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாத ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அந்த பாலை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு அந்த இயரிங்ஸ் மேலே நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதுங்க, உங்கள் தங்கம் பல பலன்னு மின்னுங்க. கண்டிப்பாக சொல்ல ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம இதே போல் ரெண்டு இயரிங்ஸ் மேலுமே அந்த கம் பாலை தொட்டு இந்த மாதிரி பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு பாருங்க, ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க. நீங்கள் புதுசாக வாங்கும்போது எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னுட்டு. மறுபடியுமே அந்த பாலில் போட்டு அழைச்சிட்டு இப்போ நம்ம வேற ஒரு கப்பில் தண்ணி வச்சுருக்குங்க. தண்ணியில் நல்லா அழைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கம்மல் பாருங்கள், ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க, ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கு. உண்மையை சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காம இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பால் நம்ம குட்டியாக ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோங்க. இது ஒரு ஓரம் இருக்கட்டும். நீங்கள் கத்தி இல்லைனா கம்பியில் நல்லா ஹீட் பண்ணிட்டு வந்துடுங்க. நான் கட் பண்ணுற பாருங்கள், இதே சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பெரிய கோல்கேட் பேஸ்ட் வைக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கிறேங்க. நீங்களே பாருங்கள், இதே போல் நீங்களுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மேலே சைடு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். திரும்பவும் நம்ம கம்பி ஹீட் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஹீட் பண்ணிவிட்டு மேலே சைடு நம்ம கட் பண்ணிட்டோம் இல்லையா, இப்போ நம்ம கீழே சைடு கட் பண்ணுங்க. கீழே சைடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம மூணு ஓட்டை போடணுங்க. மூணு ஓட்டை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ் வைக்கிறதுக்காக தாங்க. நம்ம ப்ரஷ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஓட்டையாக போட்டுக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு போட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். மறுபடியுமே நம்ம கம்பி ஹீட் பண்ணிவிட்டு அந்த ப்ரஷ்ஷு நுழையிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் பெரிய ஓட்டையாக போட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு ஓட்டை போட்டுக்க போகிறேங்க. பாருங்கள், மூணு ஓட்டை போட்டுக்கிட்டு நம்ம ஓட்டை போட்ட முடிச்சுனே மேலால் எங்கேயாச்சும் கிராக்கு மாதிரி இருக்குங்க, அதையெல்லாம் நீங்கள் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கோங்க சிசர் வச்சுட்டு. இப்போ நம்ம கீழே மூணு ஓட்டையும் மேலே பாருங்கள் ஒரு ஓட்டையும், அதுக்கு பக்கத்தில் குட்டி குட்டி ஓட்டை ரெண்டு போட்டிருக்குங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நூல் கட்டுறதுக்காக தாங்க. இப்போ நம்ம கோல்கேட் எடுத்துக்கலாங்க. கோல்கேட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் மேலால் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அடுத்ததாக ப்ரஷ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சந்துக்குள்ளே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போயிருங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம அதை மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு ஓட்டை எக்ஸஸாக போட்டோம் இல்லையா, அந்த ஓட்டைக்குள்ள நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக நூல் கட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, நூல் கட்டிட்டோம். இந்த நூல் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே ஆணில் தொங்க விட்டுக்கோங்க, இல்லை கட்டி வச்சுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போல்லாம் ப்ரஷ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் ப்ரஷ் பண்ணிவிட்டு இதே டப்பாக்குள்ளே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க. நம்ம ப்ரஷ் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருப்போம். அது மேலே பூச்சிங்க வரும், இல்லை சின்ன சின்ன குட்டி பூச்சி, கரப்பான் பூச்சி இந்த மாதிரிலாம் போங்க. அந்த மாதிரி எதுவுமே போகாமல் இருக்க இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்குங்க. எல்லா கடைங்களிலுமே இப்போலாம் பிளாஸ்டிக் பாக்ஸ் தராங்க பாருங்க. அந்த மாதிரி பாக்ஸை நீங்கள் கீழே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட பெயிண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. கலர் கெச்சு இல்லை பெயிண்ட் இருந்தால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் கலர் பண்ணிக்கோங்க. அந்த லெட்டர்ஸ் எல்லாம் தெரியாத அளவுக்கு பாருங்கள். நான் ஃபுல்லாகவே கலர் பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் போல் நீங்கள் ஃபேன் காற்றுக்கு ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இதுக்குள்ளே ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இதுக்குள்ளே நீங்கள் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். நெய் பாலிஷ் எல்லாம் போட்டு கம்மல் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா டானிக் பாட்டில் எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு டானிக் பாட்டில் வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கறதுக்குமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்குமே அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் குப்பையில் தூக்கி போடுற பொருளை வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. நூறு இரநூறு சொல்லிட்டு கடையில் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே ஷாம்பு எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த ஷாம்புனாலும் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன். பாதி அளவுக்கு மட்டும் நீங்கள் ஷாம்பு எடுத்துக்கோங்க, அதிகமாக நீங்கள் சேர்த்துக்காதீங்க. இப்போ பேலன்ஸுக்கு ஷாம்பு எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு நீங்கள் லைட்டாக மெதுவாக கலக்கி விடுங்க. நுரையெல்லாம் வராத அளவுக்கு நல்லா அந்த ஷாம்பு தண்ணி கூட கரையணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த ஷாம்பு தண்ணி கூட நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இது கூடவே நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோங்க. அது பார்த்தீங்கன்னா ஆப்ப சோடா கால் டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துட்டு அதுவும் ஒரு வாட் லைட்டாக கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மறுபடியுமே கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லாதனால வாட்டர் பாட்டிலை ஊற்றிக்கிட்டுங்க. வாட்டர் பாட்டிலை மூடியில் நீங்கள் சின்ன சின்ன ஓட்டையாக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகான ஒரு ஸ்ப்ரே ரெடி ஆகிடுச்சு. இந்த தண்ணி ஒன்று இருந்தால் போதுங்க, உங்கள் வீடு எப்போவுமே சூப்பராக கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீனாக இருக்குங்க. நம்ம வீட்டில் எங்கேயாச்சும் பென்சில், பேனா இல்லை கலர் கேச்சு, பெயிண்ட் ஏதாச்சும் கொட்டுச்சுன்னா இந்த தண்ணி நீங்கள் ஊற்றி உடனே தொடச்சா போதுங்க, ரொம்ப க்ளீன் ஆயிரும், பளிச்சுன்னு ஆயிருங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் நான் தொடச்சி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கேஸ் ஸ்டவ் நான் வாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். கேஸ் மேலேயும் நம்ம இந்த தண்ணியை அப்படியே தெளித்து விட்டுக்கோங்க. எங்கெங்கே ரொம்ப அழுக்காக இருக்கும் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டால் பின்னாடி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி எடுத்து அந்த கேஸ் மேலே நீங்கள் நல்லா தொடச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா எண்ணெய் எண்ணெய் பசுப்பு தன்மை ரொம்ப அழுக்கு, நம்ம சாம்பார் கொட்டியிருப்போம், இல்லைன்னா சாப்பாடு சாம்பார் எல்லாமே தண்ணி கிண்ணி எல்லாம் விழுந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி எல்லா அழுக்குமே போயிடும். பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், பளிச்சுன்னு இருக்குங்க. நல்லா கிச்சனும் நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணியை வச்சு நீங்கள் ஜன்னல் கண்ணாடி எது வேணாலும் தொடச்சிக்கலாங்க. வீடே நல்லா வாசனையாக இருக்கும். உங்கள் கிச்சன் எப்பவுமே வாசனையாக இருக்கும்னா இந்த தண்ணியை வச்சு உங்கள் கிச்சன் ஃபுல்லாகவே நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸு வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கிச்சன் ஃபுல்லாகவே இந்த தண்ணி வச்சு தொடச்சி முடிச்சுட்டுங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.